வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். சென்னையில் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, முப்பத்தி ஒன்று ஒன்று இந்த ரெண்டு நாட்கள் வந்து நடக்குது. இப்போ அதை பற்றிய டிபேட்ஸை நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வந்து பார்க்குறோம். சென்னையில் பல பகுதிகளில் திமுகவினர் இந்த கார் ரேஸை வாழ்த்தி போஸ்டர்லாம் வந்து ஒட்டியிருந்தாங்க. ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த ரேசர் கெட்டப்லாம் வந்து போட்டு ஃப்ளெக்ஸ் எல்லாம் வந்து ஒட்டப்பட்டிருந்துச்சு. தமிழக திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸுக்கு நிறைய பேர் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. கமலஹாசன் அவர்களாக இருக்கட்டும், A R Rahman, Arya, Karthi, Sivakarthikeyan, S J Suryah, இது மாதிரி பல கோலிவுட்டை சேர்ந்த பல பேர் வந்து இப்போ வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா எந்த ஒரு குரலும் கொடுக்க மாட்டாங்க. இதுவே அதிமுக ஆட்சி மாநிலத்தில் இருக்கும்போது, மத்தியில் பாஜக ஆட்சி இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் கொந்தளிச்சு பேசினாங்க இந்த நடிகர்கள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவை வாழ்த்துறதுக்கு மட்டும் இந்த கோலிவுட் பிரபலங்கள்லாம் முன்னாடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தெலுங்கானாவை பாரதிய ராஷ்டிர சமிதி ஆட்சி செஞ்சாங்களா, அப்ப சந்திரசேகர ராவுடைய மகன் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் தெருக்கல்ல இது மாதிரி ரேஸை வந்து நடத்தினாரு, ஃபார்முலா கார் ரேஸை வந்து நடத்தினாரு. அப்பையும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியை சேர்ந்த பல பேர் முன்னாடி வந்து பயங்கரமாக வாழ்த்தெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அடுத்து நடந்த தேர்தலில் பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சி நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களுடைய நிலைமை என்ன ஆனிச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரியான ஒரு நிலைமை தான் திமுகவுக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ரொம்ப ஆவேசமாக கொந்தளிக்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எஃப்ஐஏ சர்டிஃபிகேட், இந்த கார் ரேஸை நடத்தணும்னா எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். நேற்று முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ள எஃப்ஐஏ சர்டிஃபிகேட்டை இருந்தால் மட்டும்தான், எஃப்ஐஏவுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் இந்த கார் ரேஸை நடத்த முடியும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. ஆனால் எஃப்ஐஏவுடைய அந்த அனுமதி வந்து இன்னும் கிடைக்கல. ஸோ உடனே தமிழக விளையாட்டு ஆணையம் இருக்காங்கள, மேம்பாட்டு ஆணையம், அவசரமாக ஹைகோர்ட்டுக்கு போய் அந்த டயத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே நீதிமன்றம், அந்த டயத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நீதிமன்றத்தில் போய் அவசரமாக ஒரு மனுவெல்லாம் போட்டு பிறகு பார்த்தீங்கன்னா தற்காலிக அனுமதி சான்றிதழை எஃப்ஐஏ கிட்ட இருந்து வாங்கி இந்த கார் ரேஸை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜக என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, ரெண்டு கேட்டகரி பேர் இருக்காங்க. ஒன்று, இந்த கார் ரேஸை சென்னையில் நடத்துறது சூப்பர், இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே சென்னையில் தான் இந்த மாதிரி கார் ரேஸ் வந்து நடத்தப்படுது, இதனால தமிழகத்துக்கு நிறைய முதலீடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே நல்லா இருந்தால் தானே இது மாதிரி கார் ரேஸ் எல்லாம் வந்து நடத்த முடியும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. குறிப்பாக திமுகவினர் சொல்கிறாங்க. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கார் ரேஸு கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் அந்த சுற்றளவில் நடக்குது. அந்த மூன்று கிலோமீட்டர் சுற்றளவு சாலைகளை மட்டும் நீட்டாக வந்து போட்டுக்கிட்டாங்க. உள்ளே வந்து பாருங்க, சாலைகள்லாம் எவ்வளவு டேமேஜாக இருக்குது. நிறைய இடங்கள்ல சமீபத்தில் அறப்போர் இயக்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய சாலைகள் குறித்தும் வேக தடைகளுடைய கண்டிஷன் குறித்தும் ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வு முடிவுகள் எடுத்து பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள் சென்னையில் இருக்கக்கூடிய சாலைகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அறப்போர் இயக்கம். உண்மையிலேயே தமிழகத்தில் பல சாலைகள் மோசமான கண்டிஷன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை வந்து டெவலப் பண்ணணும், அதை சரி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இது மாதிரியான ரேஸ் எல்லாம் வந்து நடத்தணும். அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் சும்மா விளம்பரத்துக்காக இது மாதிரி ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்தை நடத்துறாங்க திமுக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் வந்து நடக்குது. முக்கியமாக சில கேள்விகளை வந்து பாஜக முன்வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன, தமிழகத்துடைய அடிப்படை வசதிகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. அடிப்படை வசதிகளே ப்ராப்பராக இல்லாத இந்த நேரத்தில் இது மாதிரி கார் பந்தயம் நடத்துறது எதுக்காக? தமிழக அரசாங்கம் கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபா அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு விளையாட்டு கொள்கை அப்படிங்கிறது வெளியிடப்படும் அப்படின்னு திமுக தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருந்தாங்க. ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்தை தாண்டிட்டாங்க. இப்போ வரைக்கும் தமிழக விளையாட்டு கொள்கையை வெளியிடவே இல்லை. இது ரெண்டு. மூணாவது, செங்கிப்பட்டியை ஃபர்ஸ்ட் மெகா ஸ்போர்ட்ஸ் சிட்டியாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவரல. இது மூணு. நாலாவது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருநூத்தி ஐம்பதுலேருந்து நானூறு மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு ரூல் முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இதை எப்படி மாற்றிருக்காங்கன்னா, எழுநூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிடி வாத்தியார், ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேஷியோவை இப்படி மாற்றிருக்காங்க. இரநூத்தம்பதுலேருந்து நானூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படிங்கிற அந்த விகிதத்தை எழுநூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. இது மாதிரி அது மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் பள்ளி மாணவர்கள் கலந்துக்கக்கூடிய நேஷனல் கேம்ஸுக்கு தமிழகத்திலிருந்து ஒரு ஸ்டூடெண்ட் கூட வந்து கலந்துக்கல. காரணம், தமிழக விளையாட்டு ஆணையத்துக்கும் தமிழக பள்ளி கல்வித்துறைக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த மிஸ்கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. இவ்வளவு டிராபேக்ஸ் இருக்குது தமிழக விளையாட்டுத்துறையிலேயே, இவ்வளவு விஷயங்களை சரி செய்ய வேண்டிய சூழல் இருக்குது. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் சரி செய்யாமல் இந்த கார் ரேஸ் அப்படிங்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு இந்த கேள்வி எழுப்புறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னொரு ஒரு விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த கார் ரேஸ் நடக்குதுல, அதுக்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ஒரு உதவி ஆணையர், கொளத்தூர் காவல் உதவி ஆணையர் சிவகுமார் அப்படிங்கிறவர் திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிருக்காரு. இப்போ முதலமைச்சர் இரங்கல் தெரிவித்து அந்த இறந்து போனவருடைய அந்த காவல் ஆணையருடைய ஃபேமிலிக்கு நிதி உதவியாக இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ இதற்கும் சில டிபேட்ஸ் வந்து நடக்குது. எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி எண்பத்தி மூணுல என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி டியூட்டியில இருக்கும்போது ஒரு காவலர் வந்து இறந்து போனார்னா அவருக்கு அவருடைய ஃபேமிலிக்கு நிதி உதவியாக நிவாரணமாக ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. டியூட்டியில இருந்து மாரடைப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தான் அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு எதிர்கட்சிகள் இந்த கேள்விகள் எழுப்புறாங்க. இது மாதிரி காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கு. ஸோ அப்போ காவல்துறையை வந்து ரிஃபார்ம் வந்து பண்ணணும், காவல்துறையில நிறைய சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பல நாட்களாக டிமாண்டை வந்து முன் வச்சுக்கிருக்காரு. இன்னும் காவல்துறையில் சீர்திருத்தங்களை செய்யறதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி பரிந்துரைகளை வந்து உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டும் நிறையா விஷயங்கள் வந்து பகிரப்படுது, நிறையா கேள்விகள் வந்து கேட்கப்படுது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். உங்களுடைய பார்வை என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சென்னையில் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தய இந்த ரேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது ஓகே கரெக்ட் தாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லைங்க, அவ ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்குது, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வரணும். இன்னும் பேசிக்கான விஷயமே கிடைக்கல, அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாமல் இது எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.